நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பூவாராணி. நான் எனர்ஜி ஹீலராக இருக்கேன். ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜஸ், சனத்குமாரா கடவுள், முருகக் கடவுள், தமிழ் கடவுள், தெய்வம் சொல்லக்கூடிய மெசேஜஸ், எல்லா மெசேஜஸும் உங்களுக்கு கொடுக்கறதாகவே இருக்கேன். நான் வந்து கவுன்சிலிங்கும் பண்ணுறேன், டீச்சிங் பண்ணுறேன். ப்ளஸ் யாரெல்லாம் சரியாக படிக்க முடியலையோ, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு ஹீலிங் பண்ணி உதவியும் செய்கிறேன். இதை மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம், தியானம் பண்ணலாம். நமக்கான வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ, நம்ம எப்படி வெற்றியை ஈர்க்கிறது, வளமையை ஈர்க்கிறது, ஆரோக்கியத்தை சீக்கிரமாக கிடைக்கிறது, நமக்கு என்ன வேணும் லைஃப்பில், ரொம்ப சிம்பிள் இல்லையா? வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக எளிதானது. அப்போ ரொம்ப எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, எப்படி வளமையாக இருக்கிறது, எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக வச்சுக்கிறது, இதுதான் நமக்கான தேவை. அது எல்லாமே வந்து நமக்கு இந்த செய்திகள் மூலமாகவே கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதத்திற்கான துலாம் ராசி நேயர்களுக்கு ஏஞ்சல்ஸ் சனத்குமாரா கடவுள் என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இல்லையா? யாரெல்லாம் துலாம் ராசிக்காரங்களாக இருக்கீங்களோ நீங்கள் ஓவர் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மெசேஜஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, suffering is brought about by the unrealistic expectation that nothing will change. நமக்கு வாழ்க்கையில் துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும். சஃபரிங் அப்படின்னா துன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தாவோட கோட்ஸ் கூட அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? துன்பம், வாழ்க்கையில் இன்பமும் இருப்போம், துன்பமும் இருப்போம். அன்ரியாலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து இதுவுமே வந்து நிஜமாக இருக்கிறத நம்ம வந்து எதிர்பார்த்து இருக்க மாட்டோம். நிலாவுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு என்ன வரும்? சில நேரங்களில் துன்பம் வரும். அப்போது இன்னொன்று என்ன நினைப்போம்னா, எதுவுமே மாறலை, எதுவுமே மாறாது அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. மாற்றம் ஒன்று மட்டுமே நிலையானது. நமக்கு வந்து பாசிட்டிவும் இருப்போம், நெகட்டிவும் இருப்போம். இதை எல்லாமே சேர்த்தாதான் வந்து என்னாகும், எலக்ட்ரிசிட்டியே ஃப்ளோ ஆகி லைட் எரியும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒருத்தர் வந்து பாசிட்டிவாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து நெகட்டிவாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேரும்போது பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும் வாழ்க்கை. ஒரே போல் அமைகிறது ரொம்ப ரேராக இருக்கும். அதனால தான் நமக்கு என்ன வருது, ரெண்டு பேருக்குள்ள மனக்கசப்புகள் வருது, ஒரு சண்டை வருது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரிலாம் கிடைக்கிது நமக்கு. அப்போது அன்ரியாலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்காமல் வேற எதையாவது யோசித்தோம் அப்படின்னா அதில் தான் நம்ம வந்து போய் மாட்டிக்கிறோம். ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருங்க.
உங்களுடைய சஃபரிங், துன்பம் உங்களுக்கு வந்தது அப்படின்னா அது வந்து மிக சில காலத்துக்கு மட்டும்தான். அது வந்து மாற்றம் ஒன்று மட்டுமே நிலையானது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது, நீங்கள் நம்பும் போது உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். இந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து கூடிய விரைவில் வெற்றி நிச்சயமாக வருது. மாற்றம் ஒன்று மட்டுமே நிலையானது அப்படிங்கிறது தான் உங்களுக்கான செய்தி. வருகின்ற மாதம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க வந்து ஓ அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. நன்றி.